லூக்கா நற்செய்தியை படிக்கலாம். ஆனா ஒரு அப்ரோச் வந்து லூக்கா நற்செய்தியை படிக்கிறதுக்கான ஒரு அப்ரோச் தான் நாங்க இப்ப பார்க்க போறோம். அது என்னன்னு சொன்னா, லூக்கா நற்செய்தியை வந்து ஒரு வரலாற்று கண்ணோட்டத்துல, அவர் ஒரு வரலாற்று ஆசிரியர் என்பதால லூக்கா நற்செய்தி ஒரு கதை சொல்லி, ஸ்டோரி டெல்லருடைய பார்வையில எப்படியாக அந்த இயேசு நற்செய்தியை அவர் தந்திருக்கிறார் என்று சொல்லி அதை பார்க்க இருக்கிறோம். ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், லூக்காவே வந்து ஒரு வரிசை கிரமமான வரலாற்றை எழுதுவதை வந்து அவர் நோக்கமாக கொண்டிருந்தார் என்று சொல்லி. அதுல ரெண்டு விஷயம் மிக முக்கியமானது. இந்த புவியியல் கட்டமைப்பு என்று சொல்லலாம், அல்லது புவியியல் ஜியோகிராபிக்கல் பொசிஷன், எப்படியாக இந்த புவியியல்ல வந்து சம்பவங்கள் நடக்கிற இடங்கள், எந்தெந்த இடங்கள்ல இந்த சம்பவங்கள் நடக்குது அப்படின்றத வந்து லூக்கா நற்செய்தியாளர் மிக மிக துல்லியமாக அதை மனதில் வைத்து தான் எழுதியிருக்கிறார். எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல சும்மா நடக்கிற ஒரு விஷயம் இல்லாமல் இந்த இடத்துல இது நடக்குது அப்படி என்று சொல்வதில் மிக மிக முக்கியமான கருத்தோடு அவர் இருந்திருக்கிறார் என்றதை நாங்க பார்க்கிறோம். அவை அதையும் வைத்து இந்த பயண இறையியல் என்று சொல்லக்கூடிய ஒரு விடயமும் மிக முக்கியமானது, டிராவல் தியாலஜி என்று சொல்லக்கூடியது. அதற்கான ஒரு காரணம், லூக்கா அந்த காலத்துல பயணங்கள், மனித வாழ்க்கை ஒரு பயணம் தான். நாங்க எங்களோட இறுதி வரை நாங்கள் எங்களோட வாழ்க்கையில் ஒரு பயணம் போய்கொண்டிருக்கிறோம். ஆனா லூக்கா பொறுத்த மட்டும் இந்த புதிய வழி என்று சொல்லக்கூடிய இயேசுவை பின்பற்றுகின்றது ஒரு புதிய வாழ்க்கை நெறி, the new way of life என்பது வந்து மிக முக்கியமானது. அவை அந்த அடிப்படையில வந்து இந்த பயண இறையியல் அல்லது டிராவல் தியாலஜி என்கிற பார்வையும் வைத்து தான் நாங்க இப்ப வந்து இந்த கட்டமைப்பை நாங்க பார்க்க போறோம். அப்படின்னு சொன்னா லூக்கா நற்செய்தியை நாங்க எப்படியாக ஆராய்ச்சி செய்கிறது அப்படிங்கின்ற ஒரு பார்வையை நாங்க கேட்கும்போது ஒரு 4 கேள்விகள் இதுல அடிப்படையில இருக்கும் எங்களுக்கு. அதை நான் ஒரு இன்ட்ரடக்ஷனா உங்களுக்கு சொல்றோம். வந்து இந்த சம்பவம் நடக்கிற இடம் எது அப்படின்றது ஏற்கனவே சொன்னதை போல இந்த கதையில எந்த இடத்துல இது நடக்கிறது, அந்த நடக்கிற இடத்தின் பொருட்டு நடக்கிற தரப்படுகின்ற அர்த்தமும் மாறுபடும், இறையியல் பொருளும் மாறுபடும். ஜெருசலேம்ல ஆலயத்துல ஒரு விஷயம் நடக்கிறதுன்னு சொன்னா அதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கு. பாலைவனத்துல ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கு. அது என்னன்னு சொல்லி நாங்க முன்னுக்கு போக போக உங்களுக்கு விளங்கி கொள்ளலாம். வந்து ஏன்னா இந்த இறையியலுடைய அந்த அர்த்தம் அப்படியானது, புவியியலை மையமாக கொண்டு மாற்றங்கள் நடக்கும்போது இருக்கக்கூடிய இறையியல், இந்த ஜியோகிராபிக்கல் பொசிஷனை வச்சு ஆண்டவர் ஜேசு கப்பர்நாகும்ல நிற்கிறார், ஜெருசலேம் ஆலயத்துல நிற்கிறார் என்னும் போது அதுக்கு வித்தியாசங்கள் ரெண்டு இருக்கு. ஒரே ஜேசு ஆண்டவர், ஆனால் அவர் எந்த இடத்துல அது நிற்கிறார், எந்த இடத்துல இந்த வார்த்தையை பேசுறார் என்னும் போது அதுல ஆழமான அர்த்தங்கள் இருக்கின்றதை நாங்க கண்டுகொள்ளலாம். யார் இந்த ரெண்டாவது, யார் அந்த பார்வையாளர்கள்? ஒரு சம்பவம் நடக்கும்போது லூக்கா அந்த கதையை சொல்லும் பொழுது யாருடைய பெர்ஸ்பெக்டிவ்ல இந்த கதையை பார்க்கலாம் அப்படின்றதும் இன்னொரு விஷயம் நீங்க மனசுல வச்சுக்கொள்ளணும்.
அடுத்ததாக இந்த சம்பவத்தால ஒரு நெரேட்டிவ் ஒரு எபிசோட செய்யும் போது எப்படியாக அந்த இடத்துல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, குணமாக்கல்களா இருக்கலாம் அல்லது ஏற்றத்தாழ்வுகள் மறைவதாக இருக்கலாம் என்று ஒரு மாற்றங்கள் நிகழ்வதை நாங்கள் கவனித்துக் கொள்ளணும். அடுத்ததாக நாங்கள் பார்க்கிற விஷயம் வந்து இந்த லூக்காவில் ஆரம்பிக்கிற இந்த கதையானது, லூக்கா நற்செய்தியில் ஆரம்பிக்கிற இந்த கதையானது திருத்தூதர் பணிகள் வரை சென்று அது ஒரு பூரணமான ஒரு கதையின் முடிவாக லூக்கா கருதுறார். என்று சொன்னால் உலகெங்கும் படைப்புகளை நற்செய்தியை அறிவிக்கணும் என்று சொல்லும் பொழுது ரோமைக்கு நற்செய்தி கொண்டு செல்லப்படுவதோடு அவருடைய இந்த விவரிப்பை வந்து முடித்துக் கொள்றார். ஆகவே நற்செய்தியை படிக்கும் போது அது திருத்தூதர் பணிக்கான ஒரு இன்ட்ரடக்ஷனாக நாங்கள் மனசுல வைத்துக் கொள்வோம். ஸோ இதில் இருந்து நாங்கள் இந்த கட்டமைப்பு மனசுல வைத்துக்கொண்டு நாங்கள் ஒரு ஜேர்னி ஒன்றுக்குள்ள நாங்கள் இப்போ என்டர் ஆவோம். ஏற்கனவே நாங்கள் பார்த்த விஷயம் தான், நான் திருப்பி நான் இன்றைக்கு சொல்லிட்டு குயிக்கா போறேன் வந்து. அப்ப லூக்காவை ஒரு சிறந்த கதை சொல்லியாக, ஒரு ஸ்டோரி டெல்லராக அணுகி அவர் வடிவமைத்துள்ள புவியியல் மற்றும் பயண இறையியல்ல அடிப்படையில லூக்கா நற்செய்தியை படிக்கிற ஒரு கட்டமைப்பை தான் நாங்க பார்க்கிறோம். அது இப்ப இதுல ஏற்கனவே நாங்க பார்க்கலாம் வந்து முதல் இரண்டு அதிகாரங்கள் அல்லது அத்தியாயங்கள், முதல் ரெண்டு சாப்டர்ஸ் லூக்கா நற்செய்தியில வந்து ஒரு வட்டமான ஒரு வட்டம், அந்த வட்டத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டு பழைய ஏற்பாட்டுல ஆரம்பமான ஒரு விஷயம் அதுலயே கம்ப்ளீட் ஆகி அதுக்கு பிறகு ஒரு நேர்கோட்டாக ஜெருசலேமை நோக்கி அந்த லைன் போறதை நாங்க பார்க்கலாம் வந்து. ஸோ இந்த விடயத்தை நாங்க பார்க்கும்போது ஒரு தொடக்க புள்ளி லூக்கா நற்செய்தி ஆரம்பமாகிற முதலாவது ப்ரீலோக் அல்லது ப்ரொலோக் என்று சொல்லக்கூடிய அறிமுக பகுதியை முதல் 4 வசனங்களை முடித்து நாங்க ஐந்தாவது வசனத்துக்குள்ள போகும்போது நாங்க பார்க்கிறோம் வந்து யூதர்களுடைய இதயமாக இருக்கிற ஜெருசலேம் ஆலயத்துல இந்த கதை ஆரம்பமாகுது சொல்லி சக்கரியாவினுடைய அந்த எபிசோட்ல எப்படியாக ஜெருசலேம் ஆலயத்துல இந்த கதையை தொடங்குவதற்கு யூதர்களை பொறுத்த மட்டும் இது ஒரு முக்கியமான ஒரு இடம், கடவுளுடைய ஒரு பிரசன்னம் இருக்கிற இடம். யூதர்கள் அந்த இடத்துக்கு வருவார்கள். ஏறத்தாழ 400 வருஷம் அமைதியாக இருந்த கடவுள் இறுதியான இறைவாக்கினருக்கு பிறகு ஒரு பெரிய ஒரு அமைதி, அதுக்கு பிறகு மறுபடியும் அந்த அமைதியை கலைத்து கடவுள் பேச தொடங்குறாரு. அந்த பேச தொடங்குற அந்த சம்பவம் நடக்குது ஜெருசலேம் ஆலயத்துல. அப்படியான ஒரு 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 விடயத்தை நாங்கள் அதுல பார்க்கிறோம் வந்து.
அந்த வேளையில அது கூட அந்த பழைய ஏற்பாட்டையும் புதிய ஏற்பாட்டையும் இணைக்கிற இறைவாக்கினராக வரக்கூடிய இஸ்னாவ அருளப்பருடைய பிறப்பை பற்றிய செய்தி ஒன்றுதான் அங்கு எங்களுக்கு கிடைக்குது. அதுக்கு பிறகு நாங்க முன்னோக்கி பார்க்கும்போது இந்த முதல் 4 அதிகாரங்களையும் நாங்க ஒரு அடித்தளமாக கொள்ளலாம். அந்த நற்செய்திக்கும் நாங்க அடுத்ததாக பார்க்க இருக்கிற ஆக்ட்ஸ் ஆஃப் the apostles திருத்தூதர் பணிக்குமான ஒரு ஒட்டுமொத்தமான அடித்தளம் போல இந்த 4 அதிகாரங்களும் இருக்கு. ஏன்னு சொன்னா ஜேசுவினுடைய அடையாளம் என்ன என்ற ஒரு கேள்விக்கான பதில இந்த 4 அதிகாரங்களும் எங்களுக்கு தந்து கொண்டிருக்கும். ஜேசு யார் அப்படின்னு. அப்ப அப்படி கேட்கும்போது ஜேசு யார் என்று சொல்லி எங்களுக்கு தெரிந்தால் அதுல இருந்து அவருடைய பணி என்ன என்று சொல்லக்கூடிய அந்த பணியில இருந்து எப்படியாக அந்த பணி, இயேசுவினுடைய பணியை தொடர்ந்து தூய ஆவியானவர் பொறுப்பெடுத்து திருச்சபை வழிநடத்தப்படுகிற திருச்சபையினுடைய காலத்துல தூய ஆவியினுடைய பணி காலம் தொடர்கிறது. அந்த ஒரு கனெக்ஷனை எங்களால பார்க்க முடியும். ஜேசுவினுடைய அடையாளம் என்னன்னும் பொழுது முதல்ல ஒரு கேள்வியை லூக்கா முன்வைப்பார், இந்த குழந்தை யார் என்று சொல்லி. முதல் 2 அதிகாரமும் இந்த கேள்வி, இந்த குழந்தை யார் என்கிற கேள்விக்கான விடையை தரும். அதுக்கு பிறகு முதல் 3ஆம் அதிகாரத்தில இருந்து நாங்க அப்படியே பார்த்து கொண்டே போனோம்னு சொன்னா, யார் ஜேசு அல்லது ஜேசு என்கிற இந்த மனிதர் யார் என்று சொல்லி 9ஆம் அதிகாரம் மட்டும் ஒரு திருப்பு முனை வரும். அந்த திருப்பு முனை வர மட்டும் இந்த அடையாளத்தை தேடுகிற ஜேசுவினுடைய அடையாளம் என்ன என்கிறதுக்கான கேள்விக்கான பதில்கள் என்று சொல்லி எங்களால பார்க்க முடியும். ஓகே, 3ஆம் 4 நாங்க ஒரு ஆர்டரா போயிட்டு இருப்போம். 3ஆம் 4வது அதிகாரத்துல ஜேசு தன்னுடைய பணிக்காக தயாராவதை காட்டுகிறது. நாங்க உள்ளுக்கு போகும்போது எங்களுக்கு தெரியும். அந்த 4வது அதிகாரத்துல நான் சொன்னதை போல இந்த ஜேசு இவர் யார் என்கிற பதில் வந்து விண்ணகத்திலிருந்தே நீர் என் அன்பார்ந்த மகன், கடவுளுடைய உயிருள்ள கடவுளுடைய திருமகன் என்று சொல்லி தந்தையினுடைய குரல் அதை உறுதிப்படுத்தி ஒரு தெய்வீக அங்கீகாரத்தை வந்து கடவுள், ஆண்டவராகிய கடவுள், தந்தையாகிய கடவுள் கொடுக்கிறாரு. தூய ஆவி பரம திருத்துவத்தினுடைய வெளிப்பாடோட இந்த பணி வந்து ஆரம்பமாகுது அப்படின்னு சொல்லி நாங்க சொல்லலாம். அது ரைட். இப்ப 4வது அதிகாரம் நான் இது ஒரு ஃபர்ஸ்டா லிஸ்ட் பண்ணி போட்டு கொஞ்சம் டீப்பா நாங்க போவோம். வந்து 4வது அதிகாரத்துல ஜேசுவினுடைய பணி பிரகடனம், அதாவது மேனிஃபெஸ்டோ ஆஃப் ஜீசஸ் என்று சொல்லக்கூடிய ஜேசுவினுடைய கொள்கை அறிவிப்பு அல்லது கொள்கை பிரகடனத்தை ஆண்டவர் செய்கிறார். வந்து அது இசையா சிறைவாக்கினருடைய அதே வார்த்தைகள்ல எதற்காக ஜேசு ஆண்டவர் இந்த உலகத்துக்கு வந்து என்ன செய்ய போகிறார் என்பதனுடைய சுருக்கம் இது. அது அவருடைய சொந்த ஊரான நாசரேத்தூர்ல இது இடம்பெறுகிறது அப்படின்னு சொல்லி நாங்க பார்க்கலாம். வந்து ரைட். இப்ப மறுபடியும் நான் அந்த முதல் 2 சாப்டர்களை நாங்க திரும்பி வந்து கொஞ்சம் ஆழமாக கொஞ்சம் உள்ளுக்கு போய் பார்ப்போம். வந்து லூக்கா நற்செய்தி நான் சொன்னதை போல ஆலயத்துல தொடங்கி மீண்டும் ஆலயத்திலே வந்து முடியுது 2 சாப்டர். வந்து ஒரு இறைவனுடைய திட்டம் வந்து ஒரு முழுமையான சுழற்சியை கொண்டது என்பதை காட்டுது வந்து. அதுவும் ஜெருசலேம் ஆலயத்துல நாங்க பார்த்தோம் என்று சொன்னா, சொன்னதை போல 1 முதலாம் அதிகாரம் 5ல இருந்து 23 நாங்க பார்த்தா சக்கரியாவோட கதையோடு தொடங்கி ஜெருசலேம் ஆலயத்துல சக்கரியாஸ் ஹோலி ஆஃப் ஹோலிஸ் என்று சொல்லக்கூடிய தூயகத்துக்குள்ள தூபம் காட்டி கொண்டிருந்த பொழுது வான தூதர் தோன்றி கிறிஸ்தாவர்களுடைய பிறப்பை அறிவிப்பதும் தொடங்குகிறது. அதுக்கு பிறகு அந்த அந்த வட்டம் நசரேத்தூருக்கு செல்லுது, பெத்லஹேமுக்கு வருது. மறுபடியும் அந்த வட்டத்தினுடைய நிறைவாக மீண்டும் ஜெருசலேம் ஆலயத்துல வந்து முதலாவதாக இயேசு குழந்தையை காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்படுறது வந்து எட்டாம் நாள் உடைய நிறைவின் போது குழந்தை காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்படுவார். அதுக்கு பிறகு கடைசியாக அந்த பகுதி வந்து 12 வயதுல இயேசு ஆண்டவர், குழந்தை இயேசு, சிறுவன் இயேசு ஆலயத்தில் அமர்ந்து போதகருக்கு நடுவில் உரையாற்றுறதுல இந்த வட்டம் முழுமையடையுது. இப்ப இந்த வட்டத்தினுடைய முக்கியத்துவம் என்னன்னு சொன்னா, பழைய ஏற்பாட்டுல ஜெருசலேம் ஆலயம் என்பது வந்து அவருடைய இதயமாக இருந்தது. இதயமாக இருந்ததுக்கான காரணம் ஆர்க் ஆஃப் the covenant, இந்த உடன்படிக்கையின் பேழை அங்கே இருந்தது. உடன்படிக்கையின் பேழை என்று சொன்னா அங்கு வந்து இறைவனுடைய பிரசன்னம் இருந்தது. இப்ப அந்த வட்டம் முடியும் போது ஜெருசலேம் ஆலயத்துல யார் நிற்கிறார் அப்படின்னு சொன்னா ஆண்டவராகிய இயேசு, சிறுவன் இயேசு அங்கு நிற்கிறார். அந்த உண்மையான ஆலயமாகிய உடன் இருப்பான அந்த தேவ பிரசன்னம் இப்ப இறங்கி வந்து எங்கள் மத்தியில இருக்கிறது என்பதை காட்டுவதாக இது இருக்கிறது. உண்மையான ஆலயமாகிய இயேசுவே அந்த ஆலயத்துக்குள்ள அவர் இருக்கிறார். சோ இப்படியே நாங்க முன்னுக்கு போகும்போது ரைட், இந்த நோட்ஸ்களை நீங்க வாசிக்கிறதுக்காக நான் உங்களுக்கு தர்றேன் வந்து. ஆனா ஓகே, பேசிக்கா நான் சொல்ல வேண்டிய சமரி தான் வந்து. அவை திரும்ப திரும்ப நாங்கள் ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்ல தேவையில்லை. ஓகே, இந்த படத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த வட்டம் என்னன்னு சொல்லி உங்களுக்கு விளங்கும். முதல் ரெண்டு அதிகாரத்தினுடைய வட்டம் என்னன்னு சொல்லி 1:5 ஆரம்பமாவது சக்கரியாஸ் உடைய அந்த தூயகத்துக்குள்ள அவர் இருப்பது, அவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த இறை வார்த்தை. 1:26 தேவ மாதாவுக்கு, தாய் மரியாளுக்கு கிடைக்கக்கூடிய மங்கள வார்த்தை கெப்ரியேல் தூதருடைய. அதுல இருந்து நாங்கள் 1:9 இருந்து 1:57 வரைக்கும் தேவ அன்னை வந்து எலிசபெத் அம்மாளை சந்திக்க போகிற அந்த சம்பவம்.
முதலாவது யூக்கரிஸ்டிக் ப்ரொசஷன் என்று சொல்லலாம். வந்து நற்கருணை பவனி முதலாவது ஆரம்பமாகிறது இந்த தாய் மரியாள் எலிசபெத் அம்மால சந்திக்க போற இந்த விஷயம். அதுக்கு பிறகு 2:1 நாங்க பார்க்கிறோம். 2ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்தை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா குழந்தை இயேசுனுடைய பிறப்பை பற்றி, அந்த குழந்தை இயேசு சம்பந்தமான விடயங்கள் நாங்க இன்னும் ஆழமாக போவோம். அதுக்கு பிறகு அப்படியே பார்த்தோம்னு சொன்னா அவர்கள் குழந்தையை காணிக்கையாக ஒப்புக் கொடுக்க இடையர்களுக்கு அறிவிக்கப்படுற அந்த சம்பவங்கள் எல்லாம் முடிந்த பிறகு நாங்க பார்க்கிறோம் குழந்தை இயேசுவை கோயில்ல காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கிற அந்த வேளையில 2 வயதானவர்கள் முதியவர்கள் வருவாங்க, சிமியோனும் அன்னாவும் என்று சொல்லக்கூடியவங்க. ஓகே, நான் கொஞ்சம் சத்தமா பேசுறேன், கேட்கும் நினைக்கிறேன் பாருங்க. எல்லாருக்கும் அந்த மாதிரி இருக்குதா? கேட்கறது போதாம இருக்கா அல்லது சிலருக்கு மட்டும் இருக்கான்னு இருக்கா? ரெஸ்பாண்ட் பண்ணுங்க, அல்லது ஸ்பீக்கர் தெரியல.
கேக்குது ஃபாதர்.
கேக்குது. ஓகே,
கேக்குது ஃபாதர்.
எங்களுக்கு கேக்குது ஃபாதர்.
Okay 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 right. அடுத்ததாக நாங்கள் அப்படியே பார்க்கும்போது ரெண்டாவது முக்கியமான சம்பவம், 12 வயதுல இயேசு ஆலயத்துக்கு செல்லும் பொழுது முதலாவது தடவையாக இயேசு ஆலயத்துக்கு குழந்தையாக கொண்டு சென்ற பிறகு 12 வயது நிரம்பின பிறகு யூதர்களுடைய மரபின்படி ஆலயத்தில் அவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணணும். அந்த வேளையில இயேசு அங்கேயே தங்கி விடுகிறார் என்ற அந்த சம்பவம். அதுல அறிஞர்கள் மத்தியில இயேசு குழந்தை இயேசு இருப்பதும் நான் சொன்னதை போல அந்த தேவ பிரசன்னம் இப்ப குழந்தை, அதாவது மனித வடிவில் இருக்கக்கூடிய அவரும் அவருடைய வாயிலிருந்து சொல்லக்கூடிய அந்த வார்த்தை, நான் என்னுடைய தந்தையின் காரியத்துல கவனமாக இருப்பது, காரியத்தை செய்வது எனக்கு முக்கியமானது என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயமும், இந்த காரியங்கள் எல்லாம் தாய் மரியாள் மனதில் இருந்து சிந்தித்துக் கொண்டிருந்தார் என்பது அந்த வார்த்தையோட இந்த ரெண்டு அதிகாரமும் முடிவுக்கு வருது. ரைட். இந்த வட்டத்துல இருக்கக்கூடிய இந்த குழந்தை யார் என்கின்ற கேள்வியை நாங்க பார்த்தோம் என்று சொன்னா, இந்த மங்கள வார்த்தை என்று சொல்லக்கூடிய அனன்சியேஷன், மரியாளுக்கு தேவ தூதர் வான தூதர் மரியாளுக்கு மங்கள வார்த்தை சொன்ன அந்த இடத்துல இந்த கேள்விக்கான பதிலை வந்து லூக்கா வைக்கிறார். அது வெளிப்படுத்தப்பட்டிருக்கு எங்களுக்கு. இந்த குழந்தை யார் என்கின்ற கேள்விக்கான முதலாவது பதில் எங்களுக்கு. லூக்கா நற்செய்தியை நீங்க கையில் இருந்தா எடுத்துக்கொள்ளுங்க. முதலாம் அதிகாரம் 31ல இருந்து 35 வரையான வசனத்துல ஜேசு பிறக்க இருக்கிற இந்த குழந்தை யார் என்கின்ற அவருடைய அடையாளத்துக்கான 5 முக்கிய விடயங்கள் இங்க இருக்கு. வந்து அவர் யார் அப்படி என்று சொல்லி 31ல இருந்து 35 வரையான வசனத்தை நீங்க வாசிச்சு பாருங்க, உங்களுக்கு தெரியும். அவருக்கு ஜேசு என்று பெயரிடுவீர், அவர் மேன்மை மிக்கவராக இருப்பார், பெரியவராக இருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார், அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார், அவர் யாக்கோப்பின் குலத்தின் மீது என்றென்றும் அரசாழ்வார், அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது.
இப்ப கபிரியேல் தூதர் வெளிப்படுத்திய இயேசுவினுடைய அடையாளம் என்னும் போது 5 விஷயம் என்னண்டா, முதலாவது அவருடைய பெயர் என்ன அப்படி என்று சொல்லி எங்களுக்கு தெரியும். அவருக்கு ஜேசு என்று பெயரிடுவீர். எத்தனையோ பெயர் எடுத்திருக்கலாம், எவ்வளவோ பேர் நாமங்கள் பெயர்களை வந்து கடவுளுடைய மகன் எடுத்திருக்கலாம். ஆனால் எடுத்துக்கொண்ட இந்த பெயர் மிக மிக முக்கியமான ஒரு பெயர், வல்லமையான பெயர்னு எங்களுக்கு தெரியும். ஜேசு என்று சொன்னா அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் கடவுள் மறுபடியும் கட்டுகிறார். நான் சொன்னதை போல ஒரு உடைஞ்சு டிஸ்ட்ரோய் ஆகி கொலாப்ஸ் ஆகி இருக்கக்கூடிய ஒரு கட்டடத்தை யோசிச்சு கொள்ளுங்க. ஒரு கடையோ ஒரு கட்டடத்தை யோசிச்சு கொள்ளுங்க. மண் சரிவிலையோ அல்லது இடிஞ்சு போயிருக்கு. எங்களோட வாழ்க்கையும் அதே மாதிரி யோசிச்சு கொள்ளலாம். தீயவனுடைய தீமையினுடைய தாக்கத்தால இடிஞ்சு போய் இருக்கிற ஒரு கட்டடத்தை மறுபடியும் நாங்க கட்டுகின்ற அந்த வேலைக்கு நாங்க சொல்லுகிற வார்த்தை வந்து ரெஸ்டோரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். சோ ஜேசு என்று சொன்னா இந்த வார்த்தையின் அர்த்தம் காட் ரெஸ்டோர்ஸ், கடவுள் மறுபடியும் கட்டுகிறார், கட்டி எழுப்புகிறார் என்ற வார்த்தையினுடைய அர்த்தம். கடவுள் மீட்கிறார், தூக்கி உயர்த்துகிறார் என்கிற அந்த வார்த்தையினுடைய அர்த்தம். அது ஜேசுவுக்கு என்று சொல்லி வழங்கப்பட்ட அந்த பெயர், அது கடவுளுடைய மகனுக்கு வழங்கப்பட்ட, அது தெரியும் எங்களுக்கு. அந்த பெயருக்கு இருக்கிற வல்லமை பிறகு நாங்க பார்க்கிறோம் வந்து புதிய ஏற்பாடு முழுவதுமாக நாங்க பார்க்கும் போது அந்த வார்த்தைக்கு இருக்கிற வல்லமை. ஜேசு என்கிற பெயர் சாத்தானை வந்து தீயவனை அடக்குகிற பெயராக இருக்கு. விண்ணகம் மண்ணகம் பாதாளம் அனைத்தையும் ஆளுகிற பெயராக இருக்கு. இந்த பெயரை தவிர வேறு எந்த பெயரும் எங்களுக்கு வழங்கப்படலை என்று சொல்லி பேதுரு பிறகு சொல்லுவார், பவுல் சொல்லுவார். அந்த பெயரை சொல்லும் பொழுது அற்புதங்கள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கு. இயேசுவினுடைய பெயரால் நாங்கள் மன்றாடுகிறோம் என்று சொல்லி நாங்கள் திருச்சபை இன்றைக்கு செபத்தை முடிக்குது. எல்லாரும் அதை சொல்லி சொல்லி மன்றாடும் பொழுது எங்களோட வாழ்க்கையில கோடான கோடி அற்புதங்கள் வருவதற்கு இருக்கிற ஒரு துரும்பு சீட்டு, இது ஒரு பாஸ்வேர்ட் மாதிரி. இன்னொரு வகையில சொல்லணும்னு சொன்னா வேதாகமத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 5000க்கு அதிகமான வாக்குறுதிகள் வானத்துல அப்படியே தொங்கிக் கொண்டிருக்குன்னு யோசிச்சு கொள்ளுங்க. இந்த வாக்குறுதியை பெற்றுக்கொள்றதுக்கு ஒரு பாஸ்வேர்ட் வேணும். அந்த பாஸ்வேர்ட் ஜீசஸ் என்ற இந்த வார்த்தை. ஸோ அது எங்களோட வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியமானது, மிக மிக முக்கியம். அந்த வார்த்தை என்ன என்று சொல்லி லூக்கா அந்த பெயரை வந்து அதுக்கு பிறகு நான் இவருக்கு ஜேசு என்று பெயரிடுவீர் என்ற மாதிரி அவரை வந்து அவருக்கு பெயரிடும் பொழுது ஜேசு என்று பெயரிட்டனர் என்று சொல்லக்கூடிய இந்த பெயர் ஒரு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது, இவர் வெளிப்படுத்திய கபிரியேல் வெளிப்படுத்திய அந்த வெளிப்பாட்டுல இருந்த விண்ணகத்திலிருந்து வந்த அந்த வெளிப்பாடு, பிறக்க இருக்கிற இந்த இவர் இவர் கடவுளுடைய மகன், கடவுளோடு கடவுள் தந்தை மகன் தூய ஆவியாக தொடக்கத்துல இந்த உலகத்தினுடைய அத்திவாரங்கள் நிறுவப்படுவதற்கு முன்னர் இருந்து இறுதி வரை காலங்களுக்கெல்லாம் அப்பால் பட்டிருக்கிற அந்த கடவுள் காலத்துக்குள்ள வருகிறார் அப்படின்னும் போது ஒரு பெரிய ஒரு விஷயம் நடக்குது. சின்ன விஷயம் இல்லை அது. இது ஒரு கற்பனை கதை அல்ல, அல்லது ஒரு மனிதனால ஒரு புனையப்பட்ட ஒரு காவியமோ ஒரு கதையோ அல்ல. இது இன் ரியாலிட்டியில வந்து லைஃப்ல நாங்க அதை கண்டிருக்கிறோம், அனுபவித்திருக்கிறோம். ஆண்டவர் இயேசுவால நிரப்பப்பட்டு தூய ஆவியால் நிரப்பப்பட்டு வாழ்ந்த முதல் கிறிஸ்தவர்கள், திருத்தூதர்கள் அதை பார்த்து அவரோடு பயணம் செய்த லூக்கா அதை அனுபவித்து அதை வந்து தொலைவில் இருக்கக்கூடிய உயர்குடி மக்கள் இயேசுவை கேட்டிருக்கிறாங்க. இப்படி ஒரு விஷயம், ஒரு பெரிய ஒரு பிரளயம், ஒரு பெரிய ஒரு புரட்சியான மாற்றத்தை வந்து உண்டாக்கி கொண்டிருக்கிறார். இந்த புதிய வாழ்க்கைக்குள்ள வந்தவங்களுக்கு ஆவியானவர் என்றாங்க, இயேசு என்றாங்க, இந்த பெயர், இது எல்லாமே வந்து எல்லாத்தையுமே தலைகளா புரட்டி போடுது. வரலாற்றை வந்து ரெண்டா பிரிக்குது. இயேசுவுக்கு முன் இயேசுவுக்கு பின் என்று சொல்லி இப்படி எல்லாம் புரட்டி எடுக்கிற ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொன்னா இவர் யார் அப்படின்னு போது இவர் சாதாரணமானவர் அல்ல, கடவுளுடைய மகன். அந்த வெளிப்பாடு வந்து எங்களுக்கு இதெல்லாம் இல்லாட்டி எங்களுக்கு தெரியாது. நாங்க எங்களுடைய பார்வையில, மனிதர்களுடைய பார்வையில இருக்கக்கூடிய கடவுளை நாங்க ஒரு ஒரு கடவுள் அனுபவத்துல இருந்திருப்போம். ஆனா இது ஒரு டிரெக்டாக எங்களுக்கு கடவுளுடைய அனுபவத்துக்குள்ள எங்களை இழுத்து வைக்கிற ஒரு விஷயம் இந்த வெளிப்பாடு. அதுக்காக நாங்க நிச்சயமா கிறிஸ்தவர்ல இருக்கிற நாங்கள் கொடுத்து வைத்தவர்கள். இப்படி ஒரு அனுபவம் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது, அந்த வெளிப்பாடு கிடைத்திருக்கிறது. அந்த இயேசுவினுடைய பெயரை இது இன்டெலெக்சுவலா நாங்க படிக்கிறோம். ஆனா எங்கட அன்றாட வாழ்க்கைக்கு இது ரொம்ப முக்கியம். நீங்க தான் தியாலஜி நீங்க படிக்கும்போது நான் உங்களுக்கு சொல்ற விஷயம், மன்றாடி மன்றாடி படிங்க வந்து. ஏன்னா நாங்க படிக்கிற விஷயம் ஒரு சயின்ஸ் மாதிரியோ ஒரு மேத்தமேட்டிக்ஸ் மாதிரியோ வேற ஒரு லைஃப் ஸ்கில் மாதிரி இல்லை. இது லைஃபுக்கு எங்களுக்கு வேண்டிய பெரிய பெரிய பொக்கிஷங்களை தருகிற ஒரு விஷயம். இயேசுவால நாங்கள் ஒவ்வொருவரும் நிரப்பப்படணும், அந்த தூய ஆவியால் நிரப்பப்படணும். அது அந்த கொடை எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. என்னன்னு சொன்னா கடவுள் வந்து எங்களோட வந்து தங்குவதற்கு, தூரத்திலேயே கடவுளே நீர் தள்ளி இரும் அப்படின்னு சொல்லி நாங்க தொலைவுல வைக்காமல் உங்களுக்கு வேண்டியதை நாங்க தாரோம், நீங்க தொலைவுல இருந்து கொள்ளுங்களா. கடவுள் எங்களை தேடி வந்து உடைந்து போயிருக்கிற எங்களோட வாழ்க்கையை தூக்கி எடுத்து அழகான அற்புதமான வாழ்க்கையை தர்றதுக்கு இருக்கிற ஒரு ஆண்டவர் எங்களுக்கு இருக்கிறார். அப்ப அதுக்கு அந்த ஜேர்னியில நாங்க எங்களை வைத்துக் கொள்ளணும். அவரால நாங்க நிரப்பப்பட நிரப்பப்பட எங்களோட வாழ்க்கையை வந்து ஆண்டவர் உயர்த்தி கொண்டு போவார். சோ அவர் பெரியவராய் இருப்பார். அது ரெண்டாவது விஷயம். அவரை பற்றி வானதூதர் சொல்லும் போது மற்ற எல்லா உயிர்களையும் விட, மனிதர்கள் வானதூதர் எல்லாரையும் விட இவர் உயர்ந்தவர், அந்த உன்னத நிலையை அது காட்டுகிறது. மூன்றாவது விஷயம் வந்து உன்னத கடவுளுடைய மகன் இயேசுவினுடைய ஐடென்டிட்டி என்ன என்று சொல்லி நீங்க ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கணும். சில பேருக்கு டவுட் இருக்கலாம், இயேசு கடவுளா அல்லது யார் அப்படின்னு சொல்லி. இயேசு கடவுளுடைய மகன் என்பதுதான் எங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டது வேதாகமத்துல. அதான் அவருடைய உண்மையான அடையாளம். கடவுள் தன்மை, கடவுளுடைய பரம திருத்துவத்தை நீங்க படிக்கும்போது அறிவீங்க. தந்தை, மகன், தூய ஆவியான ஒரே கடவுள். அந்த ஒரே கடவுள் மூன்று ஆட்களாக இருக்கிற அந்த இரண்டாவது ஆள் கடவுளுடைய மகன். அவர் வார்த்தையாக இருந்தவர், வார்த்தை மனுவானார், நம்முடைய குடிகொண்டார் என்கிற அந்த அவர் தான் ஜேசுவினுடைய ஐடென்டிட்டி. உன்னத கடவுளுடைய மகன் இந்த ஜேசு ஆண்டவர். அவருடைய தெய்வீக தன்மையை பற்றிய வெளிப்பாடு. நாலாவது வந்து இவர் மெசியா, தாவீதின் அரியணைன்னு போது எங்களுக்கு தெரியும், நாங்க மத்தேயு படிக்கும் போதும் எங்களுக்கு தெரியும், யூதர்களுக்கு தெரியும், இந்த மெசியா தாவீதினுடைய வம்சாவளியில வரக்கூடியவர், தாவீது அரியணையில வரக்கூடிய அந்த அரியணையில வருகிற ஒரு பொலிட்டிக்கல் லீடர் அல்ல. அப்படிதான் யூதர்கள் எதிர்பார்த்து இன்னும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனா இவர் அந்த அந்த வம்சாவளியில வரக்கூடிய ஒரு எல்லாவற்றையும் மாற்றுகிற அற்புதமான ஒரு ஆண்டவர். சோ தாவீதின் அரியணை, மெசியாவாகிய அரசர், அவருடைய தந்தை தாவீதின் அரியணை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். இஸ்ரேல் மக்கள் பல நூற்றாண்டுகளாக ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த வாக்குறுதி வழங்கப்பட்ட, இறைவாக்கினர்கள் பேசிய அந்த வாக்குறுதியின் நிறைவு இந்த மெசியா என்பவர் இவர். கபிரியேலே அவர் சொல்றார். நாலாவது, அவருடைய ஆட்சிக்கு முடிவிராது, நித்தியமான ஆட்சியாளர் அப்படின்னு சொல்ல, எவர்லாஸ்டிங் கிங் அப்படின்னு. அவர் யாக்கோபின் குடும்பத்தின் மீது என்றென்றும் அரசாழ்வார், அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்று சொல்லி, இந்த உலக அரசுகளைப் போல அல்ல, காலங்களை கடந்து நித்தியமானது, உயரிய அடையாளத்தை தருகிறது என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்து அடையாளங்களையும் கேப்ரியல் தூதர் விளங்கப்படுத்துறார். ரைட். அதுக்கு பிறகு நாங்க பார்க்கக்கூடிய இன்னொரு விஷயம், யார் இந்த குழந்தை அப்படின்றதுக்கு இன்னொரு, ஓகே 10 மினிட்ஸ்ல முடியும், நாங்க ஃபாலோ பண்ணுவோம். அப்படி முடிஞ்சா நீங்க திருப்பி ஜாயின் பண்ணுங்க. யார் இந்த குழந்தை அப்படின்றதுக்கான இந்த அடையாளத்தை லூக்கா ஒரு 4 பாடல்களை வந்து இந்த 2 அதிகாரத்திலையும் வைத்து, அந்த பாடல்கள்ல பாடுறவங்க அல்ல அந்த பாடல்களோட சம்பந்தப்பட்ட மிக எளிய மனிதர்களோடாக இயேசு குழந்தை இயேசுவினுடைய அல்லது இயேசுவினுடைய அடையாளத்தை உறுதிப்படுத்துறாரு. இந்த 4 ப்ரொஃபட்டிக் சாங்ஸ் என்று சொல்லக்கூடிய தீர்க்க தரிசன பாடல்கள் அற்புதமான ஒரு பாடல். இந்த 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 பிரசன்டேஷனை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஒரு நல்ல ஒரு காவியம் ஒன்று யோசிச்சு கொள்ளுங்க. ஒரு காவியம் எழுதும் போது அதுல லைன்ஸ் இருக்கும், நாங்க பேசுற வார்த்தைகள் இருக்கும், பாடல்கள் இருக்கும், இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்கும்.
ஒரு ஒரு சீனரி இருக்கும். ஸோ லூக்கா அந்த மாதிரியான ஒரு ஒரு பிரசன்டேஷனை தான் இங்க வைக்கிறார் வந்து. இது ஒரு ஒரு கிரேக்க நல்ல உயர்ந்த மொழிகளுடைய இலக்கிய தன்மை இது. எங்கட தமிழ் கலாச்சாரத்துல இதே மாதிரியான தன்மைகளை நாங்க பார்ப்போம். அது தமிழ் படிச்சவங்களுக்கு தெரியும் வந்து அதனுடைய இலக்கிய நயம் என்னன்னு சொல்லி பார்த்தோம் என்று சொன்னா அதுல இருக்கக்கூடிய பாடல்கள் எவ்வளவு இருக்கு, பேசக்கூடிய வார்த்தைகள். அந்த காலத்துல நாங்க இப்பயும் சில நேரத்துல படங்கள்ல பார்க்கலாம், அல்லது ஒரு நாட்டுக்கூத்து அல்லது வந்து ஒரு சில ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் போது பேசிக்கொண்டே இருக்க மாட்டாங்க. ஒரு சில கல்ச்சர்ல சில நேரத்துல இந்த விஷயம் ரொம்ப ட்ரையாவே இருக்கும். இந்த பாடல்கள், பின்னுக்கு போகக்கூடிய மியூசிக், ரெண்டு பேரும் கதைச்சு கொண்டே இருப்பாங்க, பேசுறது மட்டும் இல்லை, அதுக்கு பிறகு பாடல்கள் மூலமாக உரையாடுவாங்க. அப்படியான விஷயங்கள் இருக்கும். ஸோ லூக்கா அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் இதில் ப்ரெசென்ட் பண்றாரு. ஸோ இந்த பாடல்கள் வந்து இயேசுனுடைய அடையாளத்தை வந்து ஒரு தெய்வீக இசை பின்னணிய ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கில் இந்த பாடல்கள் போவதை போல நாங்க பார்த்து கொள்ளலாம் வந்து. இப்போ முதலாவது பாடல் வந்து மரியாளுடைய பாடல், மேக்னிஃபிகாட் என்று சொல்றது. இந்த பாடல்கள் வந்து இன்றைக்கு திருச்சபையுடைய அன்றாட செபத்துல ஃபாதர்ஸ் நாங்கள் கட்டாயம் ப்ரே பண்ணணும். இது ஃபாதர்ஸுக்கு மட்டும் இல்லை, சிஸ்டர்ஸோ ஃபாதர்ஸ் ஈவன் லே பீப்புள் எல்லாருமே செபிக்கக்கூடிய திருச்சபையினுடைய சட்ட செபத்துல இருக்கிற பாடல்கள் கட்டாயமாக நாங்கள் இந்த நாலு பாடல்களும் நாங்க பாடுவோம், சொல்லுவோம். ஸோ மேக்னிஃபிகாட் என்று சொல்வது ஈவினிங் செபத்துல நாங்க சொல்லுவோம் வந்து தாழ்நிலை அந்த என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றுகிறது என்பது. அப்ப இந்த குழந்தையை பற்றி சொல்லும் பொழுது ஏழைகளின் மீட்பர், தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்தி செருக்குற்றோரை சிதறடிப்பார் என்கிற ஒரு விஷயம் அதுலேயும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் நாங்க பார்க்கலாம். இந்த பாடல்களை நீங்க ஆழமா டைம் எடுத்து வாசிச்சு பாருங்க, அதுல உங்களுக்கு விஷயங்கள் என்ன புரியும், இயேசுவை பற்றிய வெளிப்பாடுகள் என்ன அப்படின்னு சொல்லி. ஒரு ஆக்சுவலா மரியாளுடைய பாடலை நாங்க பார்க்கும்போது ஒரு புரட்சிகரமான ஒரு சமூக மாற்றத்தை பற்றி தாய் மரியாள் பாடுறாங்க. ஒரு எவ்விதமான ஒரு சமூக மாற்றம் உருவாகுது, அதுல இருந்து உருவான இறையியல்கள் நிறைய இருக்கு இன்றைக்கு வந்து. எப்படி ஆன அதாவது வந்து மனித மட்டத்துல ஒதுக்கப்பட்டவர்களாக இருக்கலாம், அல்லது இவங்க எந்த இதுவும் இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் வந்து சமூகத்துல பெரிய புரட்சியை உருவாக்கக்கூடிய அளவுக்கு, மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய அளவுக்கு ஆண்டவர் உயர்த்துகிறார். அப்ப காலங்காலமாக எதிர்பார்த்திருந்த அந்த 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 மீட்பினுடைய அந்த நற்செய்தி வந்து வழங்கப்பட்டிருக்கு. அப்படியான விஷயங்கள். ஸோ அதில் நான் நீங்க டைம் எடுத்து கட்டாயம் வாசிங்க ஒருக்கா, அடுத்த வகுப்புக்கு வர்றதுக்கு இடையில மரியாளுடைய பாடலை. சக்கரியாவினுடைய பாடல் என்று சொல்லக்கூடிய பெனடிக்டஸ் வந்து நாங்க மார்னிங் பிரேயர்ல ஒவ்வொரு நாளும் கட்டாயம் பாடுவோம் வந்து. அதுல இந்த குழந்தையை பற்றி சொல்லுகிறது மீட்பின் கொம்பு அப்படின்னு சொல்றது. தாவீதின் குடும்பத்தில இருந்து வந்த மீட்பர் என்பதனுடைய அர்த்தம் தான் இந்த மீட்பின் கொம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை வந்து. அடுத்ததா வந்து வானதூதர்கள் குழந்தை இயேசு பிறந்த உடனே குளோரியா இன் எக்ஸல்சிஸ்ன்றது நாங்க ஒவ்வொரு திருப்பலிலே நாங்க இதை பாடுவோம். வந்து உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாக, உலகில் அவருக்கு அமைதி உண்டாக. இப்ப இந்த குழந்தை வந்து விந்தை மிகு தந்தையினுடைய மாட்சியை பிரதிபலிப்பவர், பூமிக்கு உண்மையான அமைதியை கொண்டு வருபவர். இந்த குழந்தை வந்து விண்ணக அரசர் என்பதை உறுதிப்படுத்துற ஒரு விஷயம் அது. நாலாவது வந்து சிமியோன் குழந்தை இயேசு கைகளில் உயர்த்தி, இப்ப நாங்க 2 நாளைக்கு ஒன்னாம் 2 நாள் நேற்று என்ன, நேற்று தான் நாங்கள் Presentation of the Lord feast நாங்கள் கொண்டாடினோம் வந்து. அதுல ஓ பிப்ரவரி 2 நாங்க நேற்று கொண்டாடும் போது இந்த வாசகம் தான். இதுல குழந்தையை வந்து ஆண்டவர் குழந்தை இயேசுவை கைகளை உயர்த்தி சிமியோன் பாடக்கூடிய அந்த பாடல்ல இருக்கிற விஷயம். இந்த உயர்த்தி பிடிக்கிற இந்த குழந்தை 33 வயதுக்கு பிறகு அவர் தன்னை சிலுவையில உயர்த்துவார். அதன் ஊடாக வந்து ஒரு புதிய ஒரு வாழ்வை அந்த அந்த உயர்த்தல இருந்து தூய ஆவியானவர் பொழியப்படும் பொழுது எங்கள் எல்லோருடைய வாழ்வையும் ஆண்டவர் உயர்த்தி இருக்கிறார் என்ற ஒரு பெரிய ஒரு ஆழமான விஷயம் இது இருக்கு. சிமியோன் குழந்தைய கைகள்ல உயர்த்தி ரெண்டு விஷயம், மக்களாக இஸ்ரேலுக்கு பெருமை அப்படி என்று சொல்வது ஒன்று. ஸோ இஸ்ரேல் எதிர்பார்த்திருந்த காலங்காலமாக எதிர்பார்த்த அந்த இஸ்ரேலுக்கு பெருமையாக இருப்பார் இந்த குழந்தை என்பது. அடுத்த வார்த்தை புறவினத்தாருக்கு வெளிப்பாடு தருகின்ற ஒளி. லூக்கா ஒரு புறவினத்தார், யூதர்களுக்கு மட்டுமல்ல புறவினத்தார் எதிர்பார்த்திருக்கிற நம்பிக்கை தருகிற அந்த ஒளி இவர் அப்படி என்று சிமியோன் பாடக்கூடிய நொங் டிமிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய இந்த பாடல் வந்து. சோ இந்த 4 பாடல்களும் முதல்ல சொல்லப்பட்ட கபிரியேலுடைய 5 குழந்தையை பற்றிய அடையாளம் வந்து முக்கியமானது யார் இந்த குழந்தை என்கிற இந்த